Hello friends, welcome. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் துவரம் பார்க்கலாம். அதோட தேங்காய் போடாத காரக்குழம்பு முருங்கைக்காய் போட்டு பண்ண போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நம்ம வாழைக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் இன்றைக்கி போடலை மஞ்சத்தூள். ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோவில் வச்சுட்டு ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. இப்போ அதுக்கு தேவையான மசாலா கொஞ்சம் பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பல் பூண்டு போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வாழைக்காய் வந்து ஃபில்டர் பண்ணிடலாம், வெந்துடுச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கோகோனட் ஆயில் ஊற்றினா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இதோட கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த ஆனியன் இதோட சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா, ஏற்கனவே நம்ம வந்து வாழைக்கால உப்பு போட்டிருக்கோம், அதனால் சால்ட்லாம் இதில் சேர்க்க வேண்டாம். அப்படியே ஒரு ஆஃப் குக் ஆகட்டும். ஆல்ரெடி வாழைக்காய் பாயில் பண்ணிட்டோம் இல்லையா, அதனால் ஆஃப் குக் ஆனோன்னா வாழைக்காய் வடிகட்டி வச்சுதான் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேங்காய் மசாலா அரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணுங்கள். இந்த மசாலாலாம் அதோட சேர்ந்து வேகட்டும். ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். மூடி போட்டு ஒரு நிமிஷம் ஸ்லோவில் வச்சுருங்க. சிம்மில் வச்சாதான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஓகே, நம்மளோட வாழைக்காய் துவரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம காரக்குழம்பு பார்க்கலாம். அதுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன், ஒரு நெல்லிக்காய் அளவு. இப்போ முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும்தான் போடுறேன் காரக்குழம்புக்கு. அப்புறம் ஒரு வெங்காயம் பூண்டு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா காரக்குழம்புக்கு நல்ல வாசனை கொடுக்கும். போட்டுட்டு அதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், ஒரு பத்து பல் பூண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அந்த பூண்டு வாசனை நல்லா வரும் வதங்கும் போது. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கிறேன் நான். முன்னாடியே ஊற வச்சுருங்க குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி. அதோட ஒரு தக்காளி கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் குழம்புக்கு தேவையான உப்பு இதோட சேர்த்துட்றேன். உப்பு போட்டு வதக்கும் போது இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்லா மசியும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மசாலா வந்து இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். கடையில் வாங்குறதா இருந்தால் கம்மியாக போட்டுக்கோங்க, காரம் ஜாஸ்தியாக இருக்கும். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்னால மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். போட்டுட்டு இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் இல்லை கத்திரிக்காய் வெண்டைக்காய் எது கட் பண்ணி வச்சுருந்தாலும் போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் போடுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு ஆயிலில் நீங்கள் ஆனியன் வதக்கும் போதே போட்டுக்கோங்க. போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலாலாம் போடுங்க. அப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தேன்னு சொன்னால அதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு நிமி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா வத்துற அளவுக்கு கொதிக்கட்டும். நல்லா தர தரன்னு கொதிக்கணும். அவ்வளோதான். நல்லா புளி தண்ணியெலாம் வற்றி குழம்பு திக்கானதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.